நோயாளர்களுக்கு தரமற்ற உணவு வழங்கப்படுகின்றதாம். எங்கே பார்க்கலாம். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் நோயாளர்களுக்கு தரமற்ற உணவுகள் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல் என கூறுகின்றார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் உள்ள நோயாளர்கள் மற்றும் வைத்தியசாலை ஊழியர்களுக்கு வழங்கப்படும் உணவு வகைகள் உரிய தரத்தில் இல்லை என கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல் என குற்றம் சாட்டியுள்ளார். உணவு தரமின்மை குறித்து நேற்று செவ்வாய்க்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் உள்ள நோயாளர்கள் மற்றும் வைத்திய ஊழியர்களுக்கான உணவு சமைப்பதற்காக வழங்கப்படும் உலர் உணவு வகைகளில் கணிசமான அளவு உணவுப் பொருட்கள் உரிய தரத்தில் இல்லை. ஒரு சில உணவுகள் பூஞ்சை தாக்கத்துக்கு உள்ளாகியுள்ளன. சமைப்பதற்காக அழுகும் தருவாயில் உள்ள மரக்கறிகளே அதிக அளவில் வைத்தியசாலைக்கு வழங்கப்படுகின்றன. அத்தோடு வைத்தியசாலையில் வழங்கப்படும் தேநீருக்காக காலாவதியாகும் தருவாயில் உள்ள பால்மா மற்றும் தேயிலை போன்றவற்றை பயன்படுத்துவதாக தெரிவித்துள்ளது. ஒரு சில சமயங்களில் உணவுக்கு பயன்படுத்தப்படும் தகாத மீன்களை ஒப்பந்தக்காரர்கள் வைத்தியசாலை ஊழியர்களின் உணவுக்காக வழங்குகின்றனர். இவை தொடர்பில் வைத்தியசாலை ஊழியர்கள் பலமுறை உயர் அதிகாரிகளிடம் புகார் அளித்துள்ளனர். வைத்தியசாலையில் இதுபோன்ற சிக்கல்களுக்கு தீர்வு காண முடியாது. சுகாதார அமைச்சு விரைவில் இவை தொடர்பில் உரிய நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டும். இந்த செய்திக்கு என்ன பதில் சொல்றது என்று தெரியாது. அதாவது வைத்தியசாலையில் வழங்கப்படும் உணவு, நோயாளர்களுக்கு வழங்கப்படும் உணவு மற்றும் நோயாளர்களுக்காக பராமரிப்பில் ஈடுபடக்கூடிய ஊழியர்களுக்கு வழங்கப்படும் உணவு தரமற்ற உணவாக இருக்கின்றதாம். ஐயா, மருந்தே தரமற்றதாக தானே இருந்தது. அப்படித்தானே முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் கேலியர் ரம்புக்வெல்ல உள்ளிட்ட அதிகாரிகள் சிறையில் இருக்கிறாங்க. எனவே நோயாளர்களுக்கு கொடுக்கப்படும் மருந்தே அங்கே தரமற்ற விதத்தில் இருக்கும்போது உணவும் தரமற்ற விதத்தில் இருப்பது அதிசயமா? யாரிடம் போய் சொல்வது?